அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் யாமினி. எனக்கு இப்போது இருபத்தி ஒரு வயது ஆகிறது. நான் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள சித்தேரி கிராமத்தை சேர்ந்தவள். என் கணவனின் பெயர் விக்கி என்கிற விக்னேஷ். என் கணவனுக்கு தற்போது இருபத்தி நான்கு வயது ஆகிறது. என் கணவன் ஸ்ரீ பெரும்புத்தூர் அடுத்திருக்கும் இருக்காட்டுக்கோட்டை பகுதியில் உள்ள தனியார் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். ஷிஃப்ட் அடிப்படையில் ஒரு வாரம் காலையும் ஒரு வாரம் மதியமும் ஒரு வாரம் இரவும் என மாறி மாறி வேலை செய்து வருவார். நாங்கள் இருவருமே காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டோம். எங்களுடைய காதலுக்கு விக்னேஷுடைய குடும்பத்தார் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் என் மீது இருந்த காதலின் காரணமாக விக்னேஷ் அவருடைய பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி என்னை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் என்னுடைய வீட்டில் என்னுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டினார்கள். அதனால் திருமணத்திற்கு பிறகு விக்னேஷ் என்னுடைய வீட்டிலேயே மாமியாருடைய வீட்டிலேயே தங்கவும் சம்மதித்தார். நாங்கள் இருவரும் எங்களுடைய அம்மாவின் வீட்டில்தான் தங்கி குடும்பம் நடத்தி வந்தோம். எங்களுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆகியும் குழந்தை எதுவுமே இல்லை. திருமணத்துக்கு பிறகு என் கணவனின் குடும்பத்தாருடன் எந்தவிதமான தொடர்பும் இல்லை, எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் இல்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என் கணவனின் விக்னேஷுடைய சித்தியின் மகனான சதீஷ், அதாவது என் கணவனுக்கு தம்பி முறையான சதீஷ் மட்டும்தான் எங்களுடன் பழகி வந்தான். அவனும் அடிக்கடி எங்களுடைய வீட்டுக்கு வருவான். என் கணவனான விக்னேஷுடன் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வருவான். நாங்கள் இருவரும் சகஜமாக பேசிக்கொண்டு வந்தோம். தம்பி முறைதானே என என்னுடைய கணவரும் அவரை தன்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி அழைத்தும் வருவார். திருமணத்துக்கு பிறகுதான் எனக்கு சில உண்மைகள் தெரிய வந்தது. அதாவது என் கணவனான விக்னேஷுக்கு கஞ்சா அடிக்கும் பழக்கமும் மது அருந்தும் பழக்கமும் இருந்தது. திருமணத்திற்கு பிறகு வேலை வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வருபவர் எப்போதுமே கஞ்சா போதையிலும் மது போதையிலும் தான் என்னுடைய வீட்டுக்கு வருவார். சில நேரங்களில் அவருடைய தம்பி தான் என்னுடைய கணவனை வீட்டுக்கு அழைத்தும் வருவார். அந்த அளவுக்கு என்னுடைய கணவர் கஞ்சா போதைக்கும் மது போதைக்கும் அடிமையாகி இருந்தார். இந்த விஷயம் எனக்கு திருமணத்துக்கு பிறகு தெரிந்ததும் என் வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டது. என் கணவர் தினமும் மது போதையில் வந்து படுத்து தூங்கி விடுவார். இதனால் நான் பல இரவுகள் அழுததும் உண்டு. எனக்கு குழந்தை இல்லாததால் பல பேர் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், என்ன திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகிவிட்டதே, இன்னும் குழந்தை எதுவும் இல்லையா, வயிற்றுல புழு பூச்சி எதுவும் உருவாகவில்லையா என கேட்பார்கள். அது எனக்கு மனதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல என் கணவனின் தம்பியான சதீஷ் அடிக்கடி வீட்டுக்கு வந்து என்னுடன் நட்பாக பேசி பழகி வந்தார். ஒரு கட்டத்தில் அந்த நட்பானது அவர் மீதே எனக்கு காதலை ஏற்படுத்தியது. நாட்கள் செல்ல செல்ல அவருக்கும் என் மீது காதலை ஏற்படுத்தியது. ஒரு கட்டத்தில் நாங்கள் தவறு செய்கிறோம் என்பதை மறந்தும் நானும் அவரும் நெருக்கமாக பழகி வந்தோம். என் கணவனும் மது போதைக்கும் கஞ்சா போதைக்கும் அடிமையானதால் எனக்கும் வேறு வழி தெரியவில்லை. நானும் சதீஷை எனக்கு என் தேவைக்காக பயன்படுத்தி கொண்டு வந்தேன். நாட்கள் செல்ல செல்ல சதீஷுக்கும் என்னை பிரிந்திருக்க விருப்பமும் இல்லை.
என் கணவர் ஒரு வாரம் காலையிலும் ஒரு வாரம் மதியமும் ஒரு வாரம் இரவும் வேலைக்கு செல்வதால் இதனை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம். சதீஷ் என்னுடைய வீட்டுக்கு வருவதை என் கணவன் சந்தேகப்படுவதும் இல்லை. தம்பிதானே என்று அவரும் அதை கண்டு கொள்ளாமல் இருந்துவிட்டார். சுற்றியிருப்பவர்களுக்கும் இது சந்தேகத்தை ஏற்படுத்தவில்லை. இதை எங்களுக்கு நாங்கள் சாதகமாக பயன்படுத்தியும் கொண்டோம். ஒரு கட்டத்தில் எங்களுடைய நடவடிக்கையில் என் அம்மாவுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. எதற்காக இப்படி அடிக்கடி சதீஷ் வருகிறான், நீனும் அவனும் ரூமுக்குள் என்ன பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள் என கேட்க ஆரம்பித்து விட்டார். இதனால் சதீஷ் என்னிடம் வந்து, உங்கள் அம்மாவுக்கு சந்தேகம் வந்துவிட்டது, இது கொஞ்சம் கொஞ்சமாக உன் கணவனுக்கு வரக்கூட வாய்ப்புண்டு, அதனால் நீ பேசாம தனி குடித்தனம் வந்துவிடு, அப்போது எந்த விதமான தொந்தரவும் நமக்கு இருக்காது, உன்னுடைய வீட்டில் உன்னுடைய அம்மாவும் இருக்க மாட்டார்கள், நீ மட்டுமே தனிமையில் இருப்பாய், நானும் சுலபமாக வந்து போக நமக்கு வசதியாக இருக்கும், அண்ணன் என்ற முறையில் நான் வருவது மற்றவர்களுக்கும் தவறாக தெரியாது என என்னிடம் கூறினார். இதனால் நானும் சதீஷ் சொல்லுவதுதான் சரி, நாம் இங்கு இருந்தால் அம்மாவுக்கு கண்டிப்பாக விஷயம் தெரிந்துவிடும், அதனால் நாம் தனி குடித்தனம் செல்லலாம் என என் அம்மாவிடம் சொல்லி, இந்த வீட்டில் இருப்பது மற்றவர்கள் ஒரு மாதிரியாக பேசுகிறார்கள், கல்யாணம் முடித்த பிறகு வீட்டோட மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்துட்டா என்று தவறாக பேசுகிறார்கள், அதனால் நான் தனி குடித்தனம் போகிறேன் என்று ஏதேதோ காரணத்தை சொல்லி என் அம்மாவிடம் பொய்யை சொல்லி என் கணவனையும் நம்ப வைத்து ஒரு வழியாக நாங்கள் தனி குடித்தனம் வந்துவிட்டோம். அதன் பிறகு எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. நாங்கள் நினைத்த போதெல்லாம் சந்தோஷமாக இருந்து கொண்டோம். என் கணவன் எந்த ஷிஃப்ட்டுக்கு போகிறார், எந்த வாரம் எந்த ஷிஃப்ட்டு என்று எல்லா விவரத்தையும் டைம் டேபிள் போட்டு நான் சதீஷுக்கு கொடுத்து விட்டேன். சதீஷும் அதற்கு ஏற்றாறு போல என்னுடன் என்னுடைய வீட்டுக்கு வந்து தனிமையில் இருந்துவிட்டு சென்றார். நாட்கள் செல்ல செல்ல சதீஷுடைய கஞ்சா போதையும் மது போதையும் அதிகமாகி கொண்டேதான் இருந்தது. ஒரு கட்டத்தில் எனக்கும் குழந்தை பிறக்காது என்ற முடிவுக்கே நான் வந்துவிட்டேன். அதனால் நான் ஒரு திட்டம் தீட்டினேன். பேசாம விக்னேஷை கொலை செய்துவிட்டால் அவருடைய தம்பியான சதீஷை நாம் மறுமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என்ற முடிவுக்கும் வந்தேன். இதை நான் என் காதலனான, அதாவது கணவனின் தம்பியான கொழுந்தனிடமும் இதை நான் தெரிவித்தேன். அவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். என்னுடைய கணவனை கொலை செய்துவிட்டு நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என்றும் சொன்னார். என் மீது இருந்த மோகத்தின் காரணமாக அவருடைய அண்ணனையே அவர் கொலை செய்யவும் துணிந்து விட்டார். நாங்கள் ஒரு திட்டம் தீட்டினோம். எப்படி கொலை செய்யலாம், யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது என முடிவு செய்திருந்தோம். அதற்காக அவருடைய பிறந்தநாளுக்காக நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். அப்போதுதான் சதீஷ் சொன்னான், பிறந்தநாள் அன்று அவரை கொலை செய்தால் பிறந்தநாளன்று வேறு சிலர்கள் அவனோடு இருக்க வாய்ப்புண்டு. அதனால் பிறந்த நாளுக்கு முன்னாலேயே உன்னுடைய பிறந்த நாளுக்கு நான் ஊரில் இருக்க மாட்டேன், நான் வெளியூருக்கு செல்கிறேன், அதனால் இப்போதே உனக்கு நான் வந்து ட்ரீட் கொடுக்கிறேன் என்று கூட்டி அவரை மாந்தோப்புக்கு அழைத்து சென்று அவரை கொலை செய்து விடுகிறேன் என சதீஷும் சொன்னான். அவர் சொல்வது சரி என எனக்கும் பட்டது. நானும் அதற்காக கத்தியை நல்ல பலமாக தீட்டி என் கணவனை கொலை செய்ய ஒரு கத்தியையும் நான் சதீஷிடம் கொடுத்தேன்.
நாங்கள் திட்டமிட்ட அந்த நாளும் வந்தது. சதீஷ் என்னுடைய வீட்டுக்கு வந்தான். நான் போலீஸ் போலீசிடம் இது தெரியக்கூடாது, அதனால் நீ எக்காரணத்தை கொண்டும் நீ என்னுடைய கணவனுக்கு ஃபோன் செய்து அவரை அழைக்காதே, நேரடியாக வீட்டுக்கு வந்தே நீ அவரை அழைத்து செல் என்று சொன்னேன். அப்போதுதான் நீ அவருக்கு ஃபோன் செய்தது பதிவாகாது, நாமும் மாட்ட மாட்டோம் என்று அவருக்கு நான் யோசனை சொல்லியிருந்தேன். சதீஷும் சரி என அந்த யோசனைக்கு ஒப்புக்கொண்டான். அதே போல சம்பவத்தன்று நானும் என் கணவனும் செல்போனில் விளையாடி கொண்டிருந்தோம். அவர் அவர் அவரை தூங்க விடாமல் நான் பார்த்து கொண்டும் இருந்தேன். அன்று அவர் வெளியே அவரை நான் வெளியே அனுப்பாமலும் கஞ்சா மற்றும் மது போதைக்கு மதுவை அடி அடிக்காமலும் அன்று நான் பார்த்து கொண்டேன். அதே போல இரவு சதீஷ் என்னுடைய வீட்டுக்கு வந்தான். வந்து என் கணவனான விக்னேஷிடம், அண்ணா, நான் நாளை மறுநாள் வெளியூருக்கு செல்கிறேன். நாளை மறுநாள் நாளை உனக்கு பிறந்தநாள் வேறு, அன்று நான் வீட்டில் இருக்க மாட்டேன். அதனால் இன்றே நான் உனக்கு ட்ரீட் கொடுக்கிறேன் வா என என் கணவனை அழைத்தான். நானும் போயிட்டு வாருங்கள் என சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்தேன். சதீஷ் ஏற்கனவே மது பாட்டிலை வாங்கி வந்தான். என் கணவனை அழைத்து கொண்டு அருகில் இருக்கும் ரயில்வே நிலையம் பரி அருகே இருக்கக்கூடிய மாந்தோப்புக்கு என் கணவனை அழைத்து சென்றான். அங்கு சென்ற பிறகு இருவரும் ஒன்றாக மது அருந்தினார்கள். அப்போது சதீஷ் என் கணவனிடம், அண்ணா, நான் உனக்கு பிறந்தநாள் பரிசு தரப்போகிறேன். அதற்கு முன்னால் நான் கருப்பு துணியால் உன்னுடைய கண்ணை கட்டுகிறேன். நீ கண்ணை மூடு, நீ திறக்கும்போது அதிர்ச்சியாக போகிறார் என்று சொல்லியிருக்கிறான். என் கணவனும் சரி, தம்பிதானே, ஏதோ நமக்கு புதிதாக பரிசெல்லாம் கொடுக்கப் போகிறான், முதல் முறையாக இப்படி ஒரு பரிசை தரப்போகிறான் என்ற ஆனந்தத்தில் அவரும் கண்ணை மூடி புன்னகைத்தபடியே கண்ணை மூடி அமர்ந்திருக்க, கன நேரத்தில் நான் கொடுத்து அனுப்பிய அந்த கத்தியை எடுத்து சதீஷ் கரகரவன என் கணவனுடைய கழுத்தை அறுத்திருக்கிறார். அவன் அழுத்த அறுத்த வேகத்திலேயே கழுத்திலிருந்து ரத்தம் பீறிட்டு கொட்டியுள்ளது. சில நிமிடங்களிலேயே என்னுடைய கணவனான விக்னேஷ் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தும் போனார். அதன் பிறகு அங்கிருந்து பைக்கை எடுத்துக்கொண்டு சதீஷ் புறப்பட்டு விட்டான். கொஞ்ச தூரம் தள்ளி வேறு ஒரு இடத்திற்கு சென்ற பிறகு அங்கிருந்து எனக்கு ஃபோன் செய்தான். திட்டம் நிறைவேறிவிட்டது நிறைவேற்றிவிட்டது அண்ணி, இனி நாம் சந்தோஷமாக வாழலாம் என்று சொன்னான். என் கணவனை ஒரு என் கணவனான விக்னேஷின் கதை ஒரு வழியாக முடிந்துவிட்டது என்று நான் பேர் ஆனந்தத்தில் இருந்தேன். அப்போது என் கணவனையும் கதையை முடித்து விட்டேன் என சதீஷ் ஃபோன் போட்டு சொன்னதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவனை நான் உடனடியாக என்னுடைய வீட்டுக்கு வருமாறு அழைத்தேன். உனக்கு நான் கட்டிலில் விருந்து தருகிறேன் என கூப்பிட்டேன். ஆனால் அப்போது அந்த சமயத்தில் இல்லை, வேண்டாம், நான் நேரமாகிவிட்டது, நான் அங்கு வந்தால் ஏதாவது யாராவது பார்த்து விடுவார்கள், அதனால் நாம் இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என அன்று சதீஷ் வரவில்லை. மறுநாள் என் மீது எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக நான் என் கணவன் நேற்று இரவு சென்றவர் வரவே இல்லை என்று என் கணவனின் உறவினர்களுக்கு ஃபோன் போட்டு இந்த தகவலை சொன்னேன். அவர்களும் என் கணவனை தேடினார்கள். மறுபுறம் நானும் என் கணவனை காணவில்லை என தேடினேன். அந்த சமயத்தில்தான் என்னுடைய கணவர் இறந்து கிடந்த பகுதிக்கு வந்த சில பேர் என் கணவனின் சடலத்தை பார்த்து அதிர்ச்சியாகி உடனடியாக இது தொடர்பாக அரக்கோணம் தாலுகா போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து என் கணவனின் சடலத்தையும் பார்வையிட்டனர். மேலும் மோப்ப நாயும் வரவழைத்து அங்கு மோப்ப நாய்களையும் வரவழைத்து அங்கு சோதனையும் இட்டனர். மேலும் சில துப்புகளையும் துலக்கினார்கள். இந்த தகவல் எனக்கும் வந்தது. நானும் இந்த க தகவலை கேட்டு பேரதிர்ச்சி அடைவது போல நாடகமாடினேன். என் கணவனின் சடலத்தை பார்த்து கதறி அழுதேன். என் கணவனின் உறவினர்களும் என்னுடைய உறவினர்களும் எல்லோரும் எனக்கு என்னை ஆறுதல் படுத்தினார்கள். இப்படி சின்ன வயசிலேயே இப்படி கணவனை இழந்து விட்டாயே, உன் கணவனுக்கு யாருடன் என்ன பிரச்சனையோ, எந்த முன்விரோதத்தின் காரணமாக இப்படி உன் கணவனை கொலை செய்தார்களோ என்று தெரியவில்லையே, இப்படி சிறு வயதிலேயே கணவனை இழந்து விதவையாகிவிட்டாயே என அனைவரும் என்னை பார்த்து பார்த்து அழுதனர். நானும் அவர்களை நம்ப வைப்பதற்காக நானும் அழுது அழுது நாடகமாடிக்கொண்டே இருந்தேன். அதன் பிறகு போலீசார் தங்களுடைய விசாரணையை துவங்கினார்கள். போலீசாருடைய விசாரணையில்தான் என் கொழுந்தனான சதீஷ் போலீசாரிடம் மாட்டிக்கொண்டான். அதாவது சம்பவத்தன்று என் கணவனான விக்னேஷுடன் அவருடைய தம்பியான, அதாவது அவருடைய கொழுந்தனான சதீஷ் இருந்ததை ஊரார் சிலர் பார்த்தும் இருக்கிறார்கள். அவர்கள் போலீசாரிடம் நேற்று அவருடைய தம்பியுடன் தான் அவன் இருந்தான், அதனால் இந்த கொலைக்கும் அவனுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கும் என்று ஊர்க்காரர்கள் சிலர் போலீசாரிடம் தெரிவிக்க, போலீசாரோ சந்தேகத்தின் அடிப்படையில் சதீஷை கைது செய்து அவர்கள் பாணியில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் நேற்று இரவு எங்கே சென்றாய், எதற்காக சென்றாய், உன்னுடைய மொபைல் போன் டவர் என உள்ளிட்ட பல ஆதாரங்களை சேகரித்து அவனிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது பயந்து போன சதீஷ் வேறு வழியில்லாமல் தன்னுடைய கணவனை தான் தான் தன்னுடைய அண்ணனை தான் தான் கொலை செய்தேன் என்றும் ஒப்புக்கொண்டான். மேலும் தனக்கும் தன்னுடைய அண்ணிக்கும் இருந்த தவறான உறவுக்கு இடையூறாக இருந்ததால் தான் என்னுடைய அண்ணனை நான் கொலை செய்தேன் என்றும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டான். இதை இதை கேள்விப்பட்ட போலீசாரே அதிர்ச்சி அடைந்து உடனடியாக என்னை கைது செய்யவும் என்னுடைய வீட்டுக்கு வந்தனர். அப்போது எதற்காக கைது செய்தீர்கள் என உறவினர்கள் கேட்கும்போது, இவளும் இவருடைய கொழுந்தனும் சேர்ந்துதான் திட்டமிட்டு கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனேயே என் மீது பரிதாபப்பட்ட உறவினர்களே என்னை காரி துப்பினார்கள். இப்படியாக கணவனை கொலை செய்துவிட்டு நாடகமாடுகிறாயா என என்னை திட்டியும் தீர்த்தார்கள். சிலர் என அடிக்கவும் பார்த்தார்கள். ஆனால் போலீசார் அவளிடமிருந்து என்னை காப்பாற்றி என்னை கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றார்கள். அதன் பிறகு எங்கள் இருவரையும் சிறையில் அடைத்து விட்டார்கள். கஞ்சாவுக்கும் மதுபோதைக்கும் அடிமையான கணவனால் என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே. என் கொழுந்தனுடன் ஏற்பட்ட தகாத உறவின் காரணமாக இன்று நான் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.